கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் முட்டை ஒன்றின் விலை 60 ரூபா முதல் 65 ரூபா வரை காணப்பட்டது. எனினும் இன்று முட்டை ஒன்றின் விலை 27 ரூபா முதல் 30 ரூபா வரையில் குறைவடைந்துள்ளது.
30%ක්ම බැහැලා තියෙනවා. 60 65 50 තිබි බිත්තර ජනාධිපතිතුමාගේ ආණ්ඩුවෙන් මහ ජනතාවට හුඟක් සේවයක් වෙලා තියෙනවා.
බිත්තර සාධාරණ මිලකට දෙනවා. දැන් ගොඩක් අඩු වෙලා තියෙන්නේ. මං හිතනවා ඒක අපිට සහනයක් කියලා.
මේ බොහොම ගණන් අඩුයි බිත්තර. පාන් වල රුපියල් 20යි 22යි 23යි එහෙම බිත්තර.
ඔව්, කලින් මිලට වඩා දැන් ගොඩක් අඩුයි. කට්ටිය ගන්නවත් ඉතින් බිත්තර පොඩ්ඩක් වැඩි ඇවිල්ලා. මොකද ගාන අඩු නිසා ඇවිල්ලා.
கடந்த வருடம் இக்கால பகுதியில் கோழி இறைச்சி ஒரு கிலோகிராமின் விலை 1600 ரூபாய் வரை காணப்பட்டது. எனினும் தற்போது ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை 900 ரூபாய் முதல் 1000 ரூபாவுக்கு இடையில் காணப்படுகிறது.
කුකුල් මස් මිල දැන් ෂේප් දැන් 970යි.
දැන් නම් ටිකක් සේල් එක තියෙන ගණන් අඩුයිනේ. ඒ හින්දා තියෙන සේල් එක.
දැන් නම් පොඩ්ඩක් 900කට ඇවිල්ලා තියෙන්නේ. දැන් නම් ඉතින් පොඩ්ඩක් මිනිස්සු ගන්නවා හොඳයි ඉතින්.
அதேபோன்று 1400 ரூபாவுக்கு காணப்பட்ட நெத்தலி ஒரு கிலோகிராமின் விலை 800 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. 1400 ரூபாவாக காணப்பட்ட ஒரு கிலோகிராம் கடலையின் விலை தற்போது 600 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. கடந்த வருடம் அவ்வப்போது அதிகரித்து காணப்பட்ட பெரிய வெங்காயத்தின் விலை 800 ரூபாய் வரையிலும் அதிகரித்திருந்தது. எனினும் தற்போது பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராமின் விலை 200 ரூபாய் முதல் 220 ரூபாவுக்கு இடையில் கொள்வனவு செய்ய முடியும். கோதுமை மா ஒரு கிலோகிராமின் விலை கடந்த வருடம் 320 ரூபாவாக காணப்பட்டது. தற்போது அதன் விலை 165 ரூபாய் வரை குறைவடைந்து காணப்படுகிறது. அதேபோன்று கடந்த காலங்களில் 600 ரூபாய் வரை விலை அதிகரித்து காணப்பட்ட டின் மீன் தற்போது 380 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. இதேவேளை இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தேசிய பாவனையாளர்கள் முன்னணியின் தலைவர் NPK Wanigasinghe அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளமை தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මේ කැරට් මිල එහෙම
கேரட் விலை 1000 ரூபாய் வரை சென்றது. இப்போது குறைவடைந்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்தின் விலை ஒரு கிலோகிராம் தற்போது 150 ரூபாய் முதல் 200 ரூபாவுக்குள் உள்ளது. கிழங்கு விலை குறைவடைந்துள்ளது. முட்டை விலை குறைவடைந்துள்ளது. கோழி இறைச்சி விலை குறைவடைந்துள்ளது.
මිල අඩු වෙලා තියෙනවා.